அனைவருக்கும் வணக்கம். பேரன்புடன் நூல்கள் அப்படிங்கிற சிறப்பு நிகழ்ச்சியில இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என் வீடு கவிக்கூடு அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்பை எழுதிய கவிஞருடைய பெயர் தே.செ.பிரகாஷ். இந்த தொகுப்பில் இருக்கிற கவிதைகளுடைய ஒவ்வொரு பார்வையும் எப்படி இருக்கு அப்படிங்கிற நம்முடைய அனுபவத்தை நம்ம பகிர்ந்துக்கிறோம். Welcome to Peranbudan Parthi YouTube channel. இந்த புத்தகத்துல முதல் கவிதையாவே ஈரைந்து மாதம் என்னை சுமந்த புத்தகம் நீ அல்லவா. பொதுவா அம்மாவை வந்து நிறைய உவமைகள்ல கவிஞர்கள் வந்து கவிதைகளை சொல்லுவாங்க. இவர் வந்து அம்மாவை வந்து ஒரு புத்தகமா, என்னை சுமந்த புத்தகம் நீ அல்லவா அப்படின்னு அம்மாவை வந்து ஒரு புத்தகமா உவமைப்படுத்தி கவிதையா சொல்லியிருக்காரு. மூன்று வரிகள்ல இந்த கவிதை முதல் கவிதையா இருக்கு அப்படிங்கிறது சிறப்பா இருக்கு இந்த கவிதை. கல்வி என்பது அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கவிதை. கல்வி என்பது ஆண் பாலா பெண் பாலா? கல்வி ஆணிடம் பெண் பால், பெண்ணிடம் ஆண் பால், காதலித்து பார் உன்னிடம். இந்த பார்வையில நான் பெரும்பாலும் கவிதைகள் வாசிச்சதில்லை. இந்த கல்வியை வந்து ஒரு ஜ ஆண் பாலா பெண் பாலா அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம உண்மையா ஒரு விஷயத்த கா ஒரு ஆணோட பார்வையில எதை காதலிச்சாலும் அது ஒரு பெண்ணா தெரியும், ஒரு பெண்ணோட பார்வையில எதை காதலிச்சாலும் அது ஒரு ஆணா தெரியும் அப்படிங்கிற ஒரு காமனான ஒரு விஷயத்த வச்சு கல்வியோட அதை ஒப்பிட்டு சொல்றாரு. அது ஒரு அழகியலா இருந்தது இந்த கவிதை. மிக முக்கியமா ஒரு கவிதையை நான் பார்த்தேன், இதுல வாசிச்சேன். என் வீட்டு சாளரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. தூசி தட்ட நினைத்தேன், என் சாளரத்தை திறந்தேன், திறந்ததும் பறந்து சென்றது, உள்ளிருந்து வெளியே, வெளியிருந்தது உள்ளே அப்படின்னு. நான் தூசி தட்ட பார்த்தேன், ஓகேங்களா, ஜன்னலை திறந்தேன், உள்ள இருந்து வெளியே போச்சு, வெளியே இருந்து உள்ள வந்தது அப்படிங்கிறது ஒரு சாதாரண நேரடியா வாசிச்சோம்னா ஒரு தூசி தட்டினோட தூசி வெளியே போயிடுச்சு அப்படிங்கிற பார்வையில இருக்கும். இதுல இன்னொன்னு என்னன்னா ஒரு அகம் சார்ந்த அகப்பொருள் சார்ந்த ஒரு கவிதையாவும் பார்க்கலாம். நம்ம மனசுக்குள்ளார நிறைய அழுக்குகள் இருக்கும், நிறைய தூசிகள் இருக்கும். அதை வந்து நம்ம அந்த மனசை விட்டு ஓப்பனா அந்த ஜன்னலை திறக்கிற மாதிரி நம்ம மனசை திறந்து ரொம்ப வெளிப்படைய தன்மையோடைய மனசை விட்டு நம்ம பேசினாலோ, மனசை விட்டு ஒரு பார்வையில பார்த்தாலோ நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இருள், அழுக்கு, தூசி இது எல்லாமே வெளியே போயிடும் அப்படிங்கிற ஒரு அகம் சார்ந்த கவிதையா இதை பார்க்குறேன். மிக முக்கியமான கவிதையா அதை நான் பார்க்க பார்க்குறேன். தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கவிதை. அதுல கடைசி பேரா, ஐந்தினையும் ஐவிரலும் உயர்ந்து தாழ்ந்து வானிலே சுழன்று புரளும் தேசமடி எங்கள் முத்தமிழ் பேசும் தமிழ்நாடு அப்படின்னு. இப்போ தமிழ்நாடோட சிறப்பை அதுல இருக்கிற எல்லா விஷயங்களையும் வந்து கோர்த்து ஒரு கவிதையா சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் கீழடியிலிருந்து மலைகள், மலைவளம், கடல் வளம், நிலவளம் அப்படிங்கிற அறிவியல் சார்ந்து, அறி ஆன்மீகம் சார்ந்து, தொழில்நுட்பம் சார்ந்து, இயல் இசை நாடகம் சார்ந்து, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இந்த கவிதைக்குள்ளார ஆஹ் கோர்த்து ஒரு கவிதையா சொல்லியிருக்கிறாரு. அதுல கடைசி பேராவே இது இப்படி முடியுது. அதனால எல்லாத்தையும் பேசக்கூடிய, முத்தமிழும் பேசக்கூடிய எங்கள் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு வீரமாவும் கம்பீரமாவும் ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு கவிதையா இருக்கு தமிழ்நாடுங்கிற தலைப்புல.
பூக்களோடு நடந்தேன் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை. பூக்களோடு நடக்க ஆசைப்பட்டேன், பூக்களோடு நடந்தேன், பூக்கள் சொன்னது மாலை வரை என்னுடன் நடந்து கொள்ளலாம் என்று. இதுல ரெண்டு மூணு பார்வை எனக்கு தோணுச்சு. முதல் பார்வை என்னன்னா, ஒரு பூவோட நாம பேசணும், பழகணும், நடக்கணும் அப்படின்னா அந்த பூவோட வாழ்நாள் வந்து ஒரு நாள் தான் அப்படின்னா. ஏன்னா காலையில மலர்ந்து மாலையில அது வந்து வாடிரும். அப்ப காலையில மலர்ந்து மாலையில வரைக்கும் தான் அந்த பூவோட நம்ம பேசி பழகி நடந்து நடக்க முடியும் அப்படிங்கிற பார்வை ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, பூவை வந்து பெண்ணா வர்ணிக்கும் போது நம்முடைய தோழியா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், இல்ல நமக்கு பிடித்த ஒரு பெண்ணாக இருக்கலாம். அவங்களோட அவங்க காலையில இருந்து மாலை வரைக்கும் தான் ஒரு இடத்துல இருப்பாங்க. அது பள்ளியா இருக்கலாம், கல்லூரியா இருக்கலாம், அலுவலகமா அலுவலகமா இருக்கலாம். ஸோ அவங்களோட நம்ம பேசி பழகணும்னா அந்த காலையில இருந்து மாலை வரைக்கும் தான் அவங்களோட நம்ம பேசி பழக முடியும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, பேச முடியாது, பழக முடியாது அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரி நிறைய பார்வைகள்ல இந்த கவிதைகள் இருக்கு. ஒரு ஒரு நல்ல உணர்வை தரக்கூடிய கவிதையா இருக்கு. கிராமத்து கூத்து அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை, மிக முக்கியமான கவிதையா நான் பாக்குறேன். நாம வந்து நிறைய கவிதைகளை வந்து வாசிக்கிறோம், நிறைய விஷயங்களை நம்ம கண்ணு வழியா பார்ப்போம், காது வழியா கேட்போம். ஆனா நம்ம அதை எதில் எதை எந்த விஷயத்த கவிதையா கொண்டு வர்றோம் அப்படிங்கிறதுலதான் நம்ம நம்ம எந்த மாதிரியான கவிஞர் இல்லை எந்த மாதிரி பார்வையில நம்ம எழுத வரோம் அப்படிங்கிறத இந்த உலகம் பார்க்கும். அந்த மாதிரி இந்த கவிதை வந்து மிக முக்கியமான கவிதையை நான் பார்க்கிறேன். இரவுகளோடு வேடமிட்டு, வேடத்தில் பெயரிட்டு, பெயருக்கு கதையிட்டு, கதைக்கு இசையிட்டு, இசைக்கு தாளமிட்டு, காலத்தோடு இரண்டும் வேடமிட்டு கட்டியக்காரனாக ஆடும் ராஜாவையும் வலம் வந்து ஆரம்பம் முதல் நகைச்சுவை அள்ளி தெளித்து ஆர்வத்தோடு ஆரம்பம் கூத்து. தென்றல் காற்று வீசும்போது தென்னை மர கீற்றுக்குள் மறைத்தே ஒற்றை நீள் தட்டியில் எத்தனை வேடமிட்டு அத்தனையும் ஓர் இரவுதானே. அடுத்து என்ன என்று விடியலை நோக்கி பயணம், வேடத்திற்கு வேடம் சாட்டையடி, வேடம் கலைத்த பின் ஊரை நோக்கி ஓட்டமடி. அடுத்து இரவு, இரவுக்கு ஒரு வேடம், பொழுதுக்கு ஒரு வண்ணமாய் ஊர் ஊராய் போகுதே. இது வந்து கூத்து போடுற கலைஞர்களை சம கலைஞர்களுக்காகவும், அது மட்டும் இல்லாம நம்முடைய வாழ்க்கையே ஒரு கூத்து தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் நம்ம ஒவ்வொரு வேடத்தை போட்டுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி, ஒவ்வொரு ஊர் போன பிறகும் நம்முடைய நாடகம் வெவ்வேறு மாதிரியாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுல என்னுடைய பார்வை புரியுது. இதுல இதுலயே ரெண்டு மூணு பார்வை இருந்தது. மிக முக்கியமா கூத்து கலைஞர்களை வந்து நம்ம அடையாளப்படுத்துற மாதிரி இந்த கவிதை இருக்கு. இன்னொன்னு, நம்ம நான் எல்லா மனிதர்களுமே ஒரு நாடக நடிகர்கள் மாதிரி தான், இந்த உலகமே ஒரு நாடக மேடைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாமளே இந்த வாழ்க்கைங்கிற ஒரு கூத்து மாதிரிங்கிற ஒரு பட்டறையில நாமளும் ஒரு நாடக நடிகர் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு நாடகத்தை நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற உணர்வை இந்த மிக முக்கியமான கவிதையின் மூலயமா வெளிப்படுத்த வெளிப்படுத்திருக்கிறாரு. ஊரும் இங்க கூடி போகும், சுயமிழந்து ஒரு நாள் சுடுகாடு செல்ல கூடும், நீ நீயாகவே இரு, தீயாக மாறும் வரை சுயமாகவே இரு, சுடுகாடு செல்லும் வரை. தேர் தெருவில் செல்லும், ஊர் உறவை சொல்லும், இனி உறவு உதறி தள்ளும் என்று யதார்த்த வார்த்தைகள் அன்று உன் உடல் மயானம் சேரும்.
இது வந்து ஒரு மரணம் சார்ந்த கவிதையா இருக்கு. அப்ப நம்மளுடைய சுயத்தை இழந்து நம்ம நாமளா இருக்கணும் அப்படிங்கிறதான். ஏன்னா நம்ம நம்ம எவ்வளவுதான் அந்த வாழ்க்கையில நம்ம சம்பாதிச்சாலும் எதை எதையுமே நம்ம எடுத்துட்டு போக முடியாது நம்மளுடைய இறப்புல அப்படிங்கிறத இதுவும் ஒரு தத்துவியல் வாழ்க்கையல் சார்ந்த ஒரு கவிதையா இருக்கு. மரணத்தை மரணத்திற்கு அப்பால ஒண்ணுமே இல்லை. ஸோ மரணம் வரை தான் நம்முடைய ஆட்டம், நம்முடைய செல் செல்வாக்கு, அடையாளம் எல்லாமே. அப்ப நம்ம எதையுமே நம்ம தொங்கி ஒரு ஒரு விஷயத்த ரொம்ப பிடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. இயல்பா நம்ம நம்ம நாமளா வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இயல்பான ஒரு கவிதையா இருக்கு. இசை அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை. இன்பம் ஒரு வகையான இன்ப இசை, துன்பம் ஒரு வகையான தூண்டல் இசை, மரணம் ஒரு வகையான மர்ம இசை, வாழ்க்கையின் இறுதி ஒரு வகையான அழு அழுகுரல் இசை அப்படின்னு. இதுல மரணம் ஒரு வகையான மர்ம இசைனுங்கிறாங்க. மர்மம் எல்லா மரணம் எல்லாருக்குமே மர்மமானதுதான். என்னைக்கு அதை எல்லாருக்கும் வரும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அப்ப ஒவ்வொரு வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு இன்ப துன்பங்கள், மரணம், வாழ்க்கை எல்லாமே வந்து ஒரு வகையான இசை அப்படின்னு இது ஒரு புது வகையான பேட்டர்ன்ல இந்த கவிதை இருந்தது. நல்லா இருக்கு. பார்க்காத புத்தகம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை. எத்தனை பக்கங்கள் என்று யாருக்கும் தெரியாது, என்றென்றும் புரியாத புதிரான புத்தகம் அது. எடுக்கவோ எழுதவோ முடியாது, எத்தனை முறை வேண்டுமானாலும் பதிவு செய்து கொள்ளலாமே. எண்ணில் அடங்கா பதிவுகள் அவ்வப்போது தோன்றி மறையும். விழி என்னும் எழுதுகோள் வரைந்த சித்திரமும் எழுதிய பத்திரமும் நீ அல்லவா மனம் என்னும் புத்தகம். இந்த புத்தகத்தோடைய ஸ்டார்டிங்ல அம்மாங்கிற தலைப்புல, அதாவது அம்மாவை வந்து புத்தகமா உரு உவமையில சொல்லியிருப்பாரு, உருவப்படுத்தி. அதுக்கப்புறம் புத்தகத்தையே வந்து மனசு அப்படிங்கிறத, மனம்தான் ஒரு புத்தகம். ஸோ மனமே ஒரு புத்தகமா இதை வா யாராலையும் எழுதவோ எழுத வரையவோ முடியாது, பார்க்கவோ முடியாது. ஆனா இதுக்குள்ளாரதான் எல்லாமே அடங்கியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இது ஒரு அகம் சார்ந்த ஒரு கவிதையா இருக்கு, நல்லா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மீளா துயரம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை. ஒரு நாள் இரவு மீளா துயரம், பரிசலாய் மிதக்கும் குடிசைகள், தாகத்திற்கு தண்ணீரானது, கோடி பணமும் கோட்டை அதிகாரமும் ஒன்றுமில்லை என்றானது, குடிசைகள் அனைத்தும் இழந்தன மிதந்தன, உன் திருவிடையாளருக்கு இந்த குடிசைதான் கிடைத்ததா அப்படின்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த மழை வெள்ளத்தோடு நடந்த குடிசைகள்லாம் மித மிதந்தது. நிறைய ஆஹ் தாகத்திற்கு தண்ணீரானது இந்த குடிசைகள் வந்து. ஸோ நிறைய கோடி பணமும் கோட்டை அதிகாரம் எல்லாமே ஒண்ணுமே இல்லாம ஆனது. ஸோ இவர் சொன்ன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த வெள்ளம் மழை வெள்ளம் வந்து எனக்கு என்ன ஞாபகம் வருது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த சென்னை மழை வெள்ளம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அப்ப நான் சென்னையில இருந்தேன். அந்த மழை வெள்ளம் சென்னையில இருந்த மக்களால மறக்கவே முடியாது. அப்போ கிட்டத்தட்ட எல்லா இடத்துலயுமே தண்ணி வந்துருச்சு வடபழனி நிறைய இடங்கள்ல. ஸோ அந்த நினைவுகள் எல்லாம் இந்த கவிதை வாசிச்சதுமே ஞாபகத்துக்கு வந்தது. இது இதுவும் ஒரு நினைவை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கவிதையா இருந்தது.
என் வீடு கவிக்கூடு அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை. விரிகுடா சாளரம், சுவரின் வெளிப்புறம் விரிவடைந்த ஒரு அறையில் கண் கவரும் மை சன்னல், என் வீட்டு தென்னை மரம், அருகருகே தென்றல் வரும், பறவை இரண்டும் சேர்ந்து வரும், மதிமயங்கும் மாலை நேரம், சிறகு முளைத்த பறவையொன்று எதிர்பார்க்கும் பறவை கூடு தாய்ப்பறவையின் சுள்ளிக்கு நெஞ்சுக்குள் கூடாகுது, மை பொதிந்த வரிகள், கால் வரைந்த ஓவியம், கால் முளைத்து சிறகு விரிக்குது, கவிவானில் சிறகடிக்க மனமென்னும் கிளையில் கூடானது என் வீடு கவிக்கூடு. அவருடைய வாழ்க்கையவே, அவர் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை, அம்மா அப்பா கூட வளர்ந்தது, அவருடைய வீடு, அவர் அவர் சுத்தி இருக்கிற அந்த கிராமங்கள், அவர் வளர்ந்த விதம். ஸோ அவர் வந்து இந்த கவிவானில ஒரு கவி, ஒரு அவருடைய வீடே வந்து ஒரு கவிதை கவி கூட அவர் ஒரு கற்பனை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான். ஸோ அவர் இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள், பழக கேட்ட விஷயங்கள், அனுபவிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே தன்னுடைய தன்னுடைய வீடையே ஒரு கவிக்கூடா உருவகப்படுத்தி இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தின் வாயிலாக ஒரு கவிஞராக அறிமுகப்படுத்தி அறிமுகமாயிருக்கிறார் தே.செ.பிரகாஷ் அவர்கள். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த புத்தகத்தை எனக்கு அறிமுகப்படுத்தினதுக்கு. இந்த புத்தகத்துல அவருடைய பள்ளி பருவ நினைவுகள், கல்லூரி கால நினைவுகள், பணி ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கான ஒரு கவிதை அப்படின்னு, நண்ப கல்லூரியிலிருந்து பிரிந்த நண்பர்களுக்கான கவிதை, பள்ளியிலிருந்து பிரிந்த நண்பர்களுக்கான கவிதை, நிறைய கற்பனைகள், புத்தகம் சா புத்தகத்தை வந்து உவமைப்படுத்தி நிறைய பார்வையில கவிதைகள் எழுதியிருக்கிறாரு. நிறைய மரணம் சார்ந்த விஷயங்களும் வாழ்வியல் சார்ந்த கவிதைகளும் நிறைய இருக்கு. நிறைய க அலைகள் சார்ந்த கவிதைகளும் நல்லா அருமையாக இருந்தது. ஒரு அறிமுக எழுத்தாளர் கவிஞரா நிறைய விஷயங்கள், அதாவது தத்துவம் சார்ந்த, மரணம் சார்ந்த, அகப்பொருள் சார்ந்த, அகம் சார்ந்த நிறைய கவிதைகள் எழுதியிருக்கிறாரு. அதுவே வியப்பா இருக்கிறது. தொடர்ந்து நிறைய நூல்களை நீங்க எழுதணும், அது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகணும். அதனால நிறைய ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் சிந்தனைகளும் விவாதங்களும் கேள்விகளும் நிறைய பார்வைகள் எழப்ப எழணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலயமா நான் முன்வைக்கிறேன். தொடர்ந்து பயணிக்கலாம். அடுத்து ஒரு சிறப்பான நூல் அறிமுகத்தை உங்களை சந்திக்கிறேன். பேரன்புடன் பார்த்தி.